ਇਤਰ ਦੇ ਰੂਹ ਤੋਂ ਲੈਣਾ।
ஹாய் கிரிக்கெட் டைரிஸில் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய பர்சன் Ishan Kishan. Mumbai இந்தியன்ஸுக்கும் லக்னோவுக்கும் நடந்த மேட்ச்சில் மும்பை இந்தியன்ஸ் தோத்துட்டாங்க, ஒத்துக்கிறேன். பட் அதில் இருந்த முக்கியமான பிளேயர் Ishan Kishan அப்படின்னே சொல்லலாம். அவர்கிட்ட இருக்க முக்கியமான ஒரு 3 விஷயங்கள், நாலேஜ் அண்ட் அந்த தொலைநோக்கு பார்வை, துல்லிய பார்வைன்னு சொல்லுவாங்களே அது, லீடர்ஷிப் குவாலிட்டி இருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா அதுவும் இருக்குது. அது என்ன அப்படின்றத பார்க்கலாம். ஸோ நேற்று நடந்த மேட்ச்சில் வந்து அம்பையரே வந்து நாட் அவுட்டுன்னு சொல்லும்போது இல்லைங்க அவுட் அப்படின்றத சொல்லி ரிவ்யூ கேட்டு அது உண்மை அவுட்டு தான் அப்படின்றதையும் வாங்கினாங்க. ஸோ அந்த இடத்துல வந்து Ishan Kishan சொன்ன தொலைநோக்கு பார்வை இருக்குது. செகண்ட் வந்து லீடர்ஷிப் குவாலிட்டி. அண்டர் 19 வேர்ல்டு கப்பில் வந்து இவர் கேப்டனாக இருந்திருக்காரு. இவரோட ஃபர்ஸ்ட் லவ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா க்ளவுஸ் கீப்பிங் தான். இன்ஸ்பிரேஷனை தோனின்னு சொல்லியிருக்காரு. ஸோ அவர் இடத்த Fill பண்ணுறதுக்கு நிறைய பேர் இருக்கும்போது அப்பப்போ இவர் பேரும் அடிப்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. கீப்பிங்கில் வந்து பர்ஃபெக்ட் பிளேயர் அப்படின்னே சொல்லலாம். இவர்கிட்ட கேட்கக்கூடிய ஒரே ஒரு கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கிரிக்கெட்டுக்கு வராமல் இருந்திருந்தீங்கன்னா என்ன ஆயிருப்பீங்க Ishan Kishan?